வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ஆறு வெள்ளிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. காற்று சுழற்சி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே சற்று அவ்வப்பொழுது மேகமூட்டத்துடன் வானிலையும் தெற்கு தென்மேற்கு திசை நோக்கி, தெற்கு நோக்கி தென்மேற்கு திசை நோக்கி லேசான காற்றும் அவ்வப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. பகல் வேளையில். இரவு வேளையில் குளிர் வானிலை நிலவுகிறது. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதைக்கு இல்லை. அடுத்த மழைப்பொழிவு பதிமூன்று பதினாலு என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். நேற்றைக்கு அறிவித்தது போல பல இடங்களில் மழை பொழிந்தாலும் இன்றைக்கு தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே தூறல் காணப்பட்டது. அடுத்த மழை பதிமூன்று பதினாலு என்றும் அதற்கடுத்தது பதினெட்டு பத்தொன்பது என்றும் அறிவித்திருக்கிறோம். ஆனால் பதிமூன்று பதினாலு நேற்று இருந்தது போல் ஒரு சில இடங்களில் நனைக்கும் மழை, லேசான மழை பொழிவு தான் இருக்கும். பதினெட்டு பத்தொன்பது நிகழ்வு அடுத்த நிகழ்வோடு இணைந்து வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட அடுத்த நிகழ்வோடு இணைந்து தான் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த நிகழ்வு இருபத்தி ஐந்தாம் தேதி கரையை தொடும், அதாவது மழைப்பொழிவை தொடக்கம் இருபத்தி ஐந்தாம் தேதி உறுதியாக. அது இருபத்தி மூன்றுக்கு மேல் நெருங்க தொடங்கும். பத்தொன்பது இருபதுல சுமத்ரா தீவு மற்றும் தெற்கு அந்தமான் கடற்பகுதியில் நீடித்து கொண்டிருக்கும். இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் தெற்கு வங்கக்கடல், அதாவது தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலை ஒட்டி நீடிக்கும். இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேதிகளில் இலங்கையை ஒட்டி வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது நல்ல மழைப்பொழிவை இந்த மாத இறுதியில் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இது வழக்கத்திற்கு மாறாக பிப்ரவரி இறுதியில் இப்படிப்பட்ட ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதி அல்லது தீவிர பகுதி, ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி தீவிர தாழ்வு பகுதியாகி நல்ல ஒரு மழைப்பொழிவை இந்த மாத இறுதி நாட்களில் பிப்ரவரி இறுதியில் கொடுப்பது வழக்கத்திற்கு மாறாக ஒன்றாகத்தான் தெரிகிறது. இருந்தாலும் அதோட நகர்வு, அதோட தீவிரத்தன்மை, அதோட இரு காற்று இணைவின் மழைப்பொழிவு இவையெல்லாம் தொடர்ந்து ஆய்வில் இருக்குது. தொடர்ந்து இந்த நிகழ்வு தீவிரமடையும். அது எந்த அளவிற்கு தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும், எந்தெந்த மாவட்டங்களுக்கு கொடுக்கும், எந்த இடத்தில் எந்த இடத்தின் வழியாக நகரும், எந்த இடத்தில் அது கரை கடக்குமா, கரை நெருங்கியதும் செயலிழக்குமா, இவையெல்லாம் தீவிர அதோட தீவிரத்தன்மை ஆய்வில் இருக்குது. இருந்தாலும் இந்த மாதம் பதிமூணு பதினாலுக்கு அப்புறம் இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் மழை வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அதற்கு அடுத்த மழை மார்ச்சில் ரெண்டு இருக்குது. ரெண்டு சிஸ்டம். எந்த சிஸ்டம் அந்த சிஸ்டம் வந்தால் தான் மழை என்று உங்களுக்கு இப்போ புரிந்திருக்கும். ஆகவே கண்டிப்பாக மார்ச்சில் ஏழாம் தேதி எட்டாம் தேதி வாக்கில், அதாவது இரண்டாவது வாரத்தின் முற்பகுதி, முதல் வாரத்தின் இறுதி நாட்கள் மார்ச்சில். அதே போல் மார்ச் பதினைந்திலிருந்து இருபதாம் தேதிக்குள் ஒன்றும். ஆக மார்ச்சில் மார்ச் இருபதுக்குள் இரண்டு நிகழ்வுகள் இருக்குது. அதே போல் நல்ல மழைப்பொழிவை தருவதற்கு சாதக அமைப்பு தென்படுகிறது. ஆக பிப்ரவரி மார்ச்சில் மழைப்பொழிவு நிகழ்வுகள் இருக்கிறது. அதே நேரத்தில் இரவு நேர குளிரும் தொடரும். இப்போ இன்றைக்கு மழை விலகிய பிறகு குளிர் தொடங்கும். குளிர் படிப்படியாக அதிகரிக்கும். வடகிழக்கு வடக்கு திசையிலிருந்து வட இந்திய குளிரலை தமிழ்நாட்டின் கடலோரம் வழியாக, அதாவது வட இந்தியாவிலிருந்து ஆந்திர பிரதேசம் ஒடிசா கடலோரம் வழியாக தமிழ்நாட்டுக்குள் வட இந்திய குளிரலை வரும் என்பதனால தொடர்ந்து குளிர் வானிலையே வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதி வரை இருக்கும். பகல் நேரத்தில் கொஞ்சம் வெப்பம் மிகுந்திருப்பது போல் உணரப்படும். ஆனால் பெரிதாக இருக்காது. கடந்த ஆண்டு இந்த பிப்ரவரியில் இருந்த வெப்பம் போல் இருக்காது. கொஞ்சம், அதாவது குளிர்சாதன அறையில் இருந்துட்டு வெளியில் வந்தவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக தெரியும். ஆனால் கடந்த ஆண்டு இந்த தேதியில் இருந்த வெப்பத்தை விட சற்று குறைவான வெப்பம்தான் வரக்கூடிய பன்னெண்டாம் தேதி வரை இருக்கும். ஆனால் வெயில் இருக்கும், தெளிவான வானமாக இருக்கும். மேகமூட்டத்திற்கு வாய்ப்பில்லை. அதிகாலையில் மூடு பனிக்கு வாய்ப்பு இருக்குது. அது நாளை நாளை மறுநாள் ஆந்திர கர்நாடக எல்லையோர பகுதிகளில் மூடு பனிக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டின் கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் குளிர்ந்த வானிலை, இதமான வெப்பம் பகலில் இருக்கும். ஆனால் வெயில் அதிகம் போல் தெரியும். ஆனால் கடந்த ஆண்டு வெப்பத்தை விட இந்த ஆண்டு பிப்ரவரி மார்ச்சில் குறைவாக தான் இருக்கும். கண்டிப்பாக இதை விட கூடுதல் வெப்பம்லாம் பிப்ரவரியா இது கோடையா இப்போவே இப்படி சுட்டரிக்கிறதே என்றெல்லாம் நாம் பேசியிருக்கிறோம் பிப்ரவரியில். அப்படிப்பட்ட வெயில் இருக்காது. ஆனால் வெயில் இருக்கும். ப பழைய கடந்த ஆண்டு க சராசரிக்கு விட குறைவான வெயில் இருக்கும். இரவு நேர பனிப்பொழிவு இருக்கும், மூடு பனிப்பொழிவு இருக்கும், குளிர் வானிலை நிலவும். காரணம் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் சிஸ்டம் இருக்கிற காரணத்தினால. வரக்கூடிய இருபத்தி அதாவது பத்தொன்பதாம் தேதிக்கு பேர் நிகழ்வு சுமத்ரா தீவு அருகே உருவாகி நெருங்கி வரும் வரைக்கும் கொஞ்சம் வெயில் கூடுதலாக இருக்கும். ஏன்னா வடகிழக்கு காற்றை கிழக்கு காற்றை ஈர்க்கக்கூடிய சிஸ்டம் எதுவுமே இருக்காதுங்க. எல்லாம் எங்கே இருக்கும்? கிழக்கு காற்றை ஈர்ப்பது சுமத்ரா தீவு அருகே இருக்கும். வடகிழக்கு காற்று மியான்மரிலிருந்து இருக்கக்கூடிய காற்றை ஈர்ப்பது அது சுமத்ரா தீவு அருகே இருக்கும். அது நெருங்கும் வரை ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு பகல் நேர வெப்பம் கொஞ்சம் கூடி இருப்பது போல் இருக்கும். இருந்தாலும் வடக்கிலிருந்து நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நோக்கி காற்று வரும் என்பதனால இதமான வெப்பம் தான் இருக்கும். வெயில் இருந்தாலும் மேகமூட்டம் இல்லாத வானிலை இருக்கும் பொழுது கொஞ்சம் வெயில் கூடுதலாக உணர் உணரப்படும். ஆனால் வெயில் கடந்த ஆண்டை ஒப்பிடும் பொழுது குறைவு தான். ஆனால் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இந்த மாத இறுதியில் கொஞ்சம் வலுவான மழைப்பொழிவு இருக்குது. ரெண்டு அல்லது மூன்று நாள். அடுத்த மாதம் இரண்டு நிகழ்வுகள், நிகழ்வுக்கு மூன்று நாள், குறைந்தபட்சம் இரண்டு நாள், ஒரு ஆறு நாள், குறைந்தபட்சம் நான்கு நாள் மழை வானிலை இருக்கிறது மார்ச்சில். ஏப்ரல் மேயை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வெப்பம் அதிகரித்திருந்தாலும் நூற்றி நான்கு டிகிரிக்கு மேல் செல்வதற்கு வாய்ப்பு குறைவு. அதுவும் ஒரு சில நாட்கள் தான் நூற்றி நாலு போகும். என்றைக்காவது ஒரு நாள் நூற்றி ஐந்து போனாலும் பெரும்பாலான நாட்கள் நூற்றி ரெண்டு, நூற்றி ஒன்று, நூற்றி மூணுக்குள் இருக்கும். என்றைக்காவது ஒரு நாள் நூற்றி அஞ்சு போகும். அது நூற்றி ஐந்து நாலு நூற்றி ஐந்துக்கு மேல் என்றைக்கும் போக வாய்ப்பு குறைவாகத்தான் தெரிகிறது. கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிறது, கடல் நீரோட்டம் வலுத்து கொண்டிருக்கிறது, அரபிக்கடல் வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது என்று ஏற்கனவே சொன்னோம். அரபிக்கடலையும் நீரோட்டம் வலுத்திருக்கிறது, நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலையும் நீரோட்டம் வலுத்திருக்கிற காரணத்தினால்தான் இப்படி பருவம் தப்பிய மழைப்பொழிவுகள் பிப்ரவரி மார்ச்சில் வர இருக்கிறது. ஏப்ரல் மேயிலையும் நிகழ்வு இருக்குது. வெயிலுக்கிடையே இரண்டு நிகழ்வுகள் தலா மாதத்திற்கு ஒன்று என்று வலுவான நிகழ்வு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக மே மாத இறுதி வாரத்தில் வலுவான நிகழ்வு ஒன்று அமைந்து அரபிக்கடலிலும் வங்கக்கடலிலோ ஒரு நிகழ்வு அமைந்து முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை தொடக்கம். கோடை மழை இறுதி கட்டத்தில் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். அதாவது கோடை மழை மே இருபது தேதிக்கு மேலே கொஞ்சம் நல்ல வலுவான மழை தெரிகிறது. மே இறுதி நாட்களில் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே மே இறுதி நாட்களிலேயே தொடங்கும். ஜூன் ஒன்று கண்டிப்பாக தொடங்கியிருக்கும். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் என்று சொல்லியிருக்கிறோம். கடந்த ஆண்டு போல் என்று சொல்லியிருக்கிறோம். கடந்த ஆண்டு முன்கூட்டிய அணைகளை நிரப்பியதல்லவா, அதே போல். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன் தொடர்ந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்வது காலத்தின் கட்டாயம். அறுவடை விவசாயிகள் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கும், அது தொடர்பாக அறிந்திருக்க வேண்டும். வலுவான மழைப்பொழிவு இந்த மாத இறுதியில் இருப்பதையும் அப்டேட்ஸ் அறிந்து அதோட தீவிரத்தன்மை, கடக்கும் இடம் போன்றவையெல்லாம் அறிந்திருப்பது காலத்தின் கட்டாயம் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.